கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மகளிரை போற்றாத எந்த ஒரு சமயமும் நிலைத்ததில்லை. அவ்வாறு நிலைத்தாலும் அச்சமயம் உண்மையான சமயம் அல்ல என்பது அதை பின்பற்றுபவரின் நடவடிக்கைகள் மூலம் அறிந்து கொள்ளலாம். சைவ சமயம் மகளிருக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து இருக்கும். மகளிரை சக்தி வடிவாகவே சொல்லுகிறது. பிரபஞ்ச படைத்தலின் ஆரம்ப தத்துவமே பராசக்திதான். சிவத்தின் ஒரு பகுதியாக சக்தி விளங்குகிறது. periya puranam த்தில் அறுபத்தி மூணு தனியடியார்கள், ஒன்பது தொகையடியார்கள் இருந்தாலும் karaikal ammaiyar, மங்கையர்க்கரசியார், இசை ஞானியார் ஆக இந்த மூவரை தவிர ஏனைய அனைவரும் ஆண்கள்தான் என்று ஒரு சிலரிடம் மனக்குறை உண்டு. ஆனால் பெரும்பாலான நாயன்மார்கள் தங்களின் சிவத்தொண்டினை அவர்களின் இல்ல துணைவியார் துணையுடன் தான் நிறைவேற்றி இருப்பார்கள். சிவனடியார் ஒருவர் வந்து உன் மனைவியை கொடு என்றால் தம் கணவர் கட்டளைக்கு முன் வந்து தயாராய் நின்றவள் ஒரு பெண்தானே. காபாலிகானாக வந்து உன் ஒரே பிள்ளையை அறுத்து சமைத்துக் கொடு என்றால் அந்த வீட்டு தலைவி சம்மதிக்காமல் அதை நிறைவேற்ற முடியுமா? உன் மகளின் கூந்தலை அறுத்துக் கொடு என சிவனடியார் கேட்டவுடன் மணப்பந்தலில் மகள் தம் கூந்தலை தர முன் வந்தாரே, அவள் பெண் தெய்வம் அல்லவா? அடியார்க்கு சாதம் படைக்க இலை எடுக்கப் போன குழந்தை நாகம் தீண்டி இறக்க அந்த இறந்த குழந்தையை மறைத்து அடியார்க்கு அமுது படைக்க தயாரானாரே, அவளை என்ன என்று சொல்லி வணங்குவது? திருநீலகண்டம் என்கிற மந்திர வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தம் முழு இளமையும் தொலைத்த அந்த குயவ பெண் நாயன்மார் அல்லாது வேறு யார்? அதனால்தான் அப்படி ஒரு குறியீடு வேண்டுமென்று சுந்தரமூர்த்தி நாயனாரின் தாயார் இசைஞானியார் அவர்களை நம்பி தனை பயந்தார். இளியா குலத்தின் இசைஞானி பிராட்டியாரை என் சிறு புன்மொழியால் புகழ முடியுமோ என சேக்கிழார் பெருமான் பாடுகிறார். நம்பி ஆரூரானை ஈன்ற தாய் என்ற நிலையிலேயே அவரும் நாயன்மார் ஆகிவிட்டார். அப்படி பார்க்கும் பொழுது அத்தனை நாயன்மார்கள் ஈன்றெடுத்த அத்தனை தாய் தெய்வங்களும் நாயன்மார்கள் தானே. இன்றைய சைவ சமயத்தில் பன்னிரண்டு திருமுறைகளும் பதினான்கு சாஸ்திரங்களும் இருக்கிறது. அத்தனைக்கு முன்னோடியானது பதினோராம் திருமுறையில் வரும் காரைக்கால் அம்மையார், கிட்டத்தட்ட கிபி முன்னூறு மூத்த திருப்பதிகம்.
திரு இரட்டைமணி மாலை, அற்புத திருவதந்தாதி என மொத்தம் பாடிய நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்களில் சொல்லப்பட்ட தத்துவங்கள் தான் பின்னர் பாடப்பெற்ற பெரும்பாலான திருமுறைகளில் பாடப்பட்டிருக்கிறது. சிவத்துக்கும் உயிர்க்கும் உள்ள தொடர்பு, வழிபாட்டின் அடிப்படை, பக்தி அல்லது அன்பு செய்தல் எப்படி எந்த அளவில் செயல்பட வேண்டும், நல்வினை தீவினை முதலிய அத்தனை விவரங்களுக்கும் விடை காண காரைக்கால் அம்மையார் முற்பட்டார். சைவ சமயத்தின் தாயாக அவர் இருந்ததால் அவரின் பதிகங்கள் மட்டும் மூத்த திருப்பதிகங்கள் ஆனது. அது ஏன் சிவத்திடம் பார்வதி காரைக்கால் அம்மையார் தங்களை நோக்கி வருவதை பார்த்து யார் இவர் என கேட்க என் தாய் என்றது சிவம் என்பார் சேக்கிழார் பெரிய புராணத்தில். எந்த ஒன்றும் தாய் ஒருத்தியின் வயிற்றில் இருந்துதான் பிறக்க வேண்டும் என்பதை நாம் அறிவோம். முழுத்தன்மை பெற்ற சைவ சமயமும் சிவ வழிபாடு இவை காரைக்கால் அம்மையாராகிய தாய் வயிற்றில் பிறந்ததாக சொல்வதில் யாதொரு தவறும் இல்லை. ஈசன் அவனல்லாது இல்லை என நினைத்து கூசி மனத்தகத்து கொண்டிருந்து பேசி மறவாது வாழ்வாரை மண்ணுலகத்தென்றும் பிறவாமை காக்கும் பிரான் எம்பெருமான் சிவசிவா. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.